நான்காவே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் மேல் சொல்லறியே. நம்பிக்கை கொண்டு தொழுதால் வினை தீரும். நம்பிக்கை கொண்டு நமக்கோர் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யாதண்ணா நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
செய்ய நன்னா நன்னே நானே நன்னா வனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா முந்தியுதி விநாயகரே நல்ல முக்கண்ணனாருட தன்மகனே.
செய்ய நன்னா நானே நானே நன்னா வனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா கந்தாருக்காகவே வெண்ணிருந்த நல்ல கட்டி கணபதி பிள்ளையாரே.
செய்ய நன்னா நானே நானே நன்னா வனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா வேளாருக்காகவே வெண்ணிருந்த நல்ல வெக்கி விநாயக முன்னடவாய்.
செய்ய நன்னா நானே நானே நன்னா வனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா மாரா தடி வீட்டிருக்கும் நல்லார தடி விநாயக முன்னடவாய்.
செய்ய நன்னா நானே நானே நன்னா வனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா நல்ல கணபதி பிள்ளையாரே உந்தன் வீடில் சரஸ்வதியே.
செய்ய நன்னா நானே நானே நன்னா வனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா வந்தேவாயே மோகமும் நல்லாதப்பை கணபதி பிள்ளையாரே.
செய்ய நன்னா நானே நானே நன்னா வனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா ஆடுதுவார் பூமி அன்னம் போலே நல்லா அருந்துதம்மா காலில் முஞ்சாலங்கை.
செய்ய நன்னா நானே நானே நன்னா வனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா அன்னை சரஸ்வதியானவளே நல்லா நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்ய நன்னா நானே நானே நன்னா வனம் தானே நானே நானே நன்னா.
ஐயா அண்ணா நானே நானே நன்னா ரணம் தானே நானே நானே நன்னா.
செய்ய நன்னா நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா. அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அன்னம் தானே நான் அன்னம் தானே நானே நன்னா. ஊதனம் தானே நானே நன்னா.
செய்யர் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னம் தானே நானே நன்னா.
ஐயா தென்னாவாடி என்னும் கொண்டாடுங்காவாடி அன்னம் நல்லார் கூட்டமே முருகையா கொண்டு வந்தார் கூட்டமே.
செய்யர் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னம் தானே நானே நன்னா.
அவையா நானும் நம்பினே பூமாலநாதானே நாளுந்து தந்தாருவாய் முருகையா நன்றாய் தந்தாருவாய்.
செய்யர் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னம் தானே நானே நன்னா.
அவையா ஏழாம் மலையேறி ஏழையுனை நாடி காலால் நடந்து வந்தே முருகையா தருவாரேனும் ஐயா.
செய்யர் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னம் தானே நானே நன்னா.
அவையா சண்முகனதி ஜோரம் சரவண வைகையில் உன்முகன் ஐயா முருகையா உள்ள முருகையா.
செய்யர் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னம் தானே நானே நன்னா.
அவையாமே கூவாத பாடி மெய்யான ஐயானே நாளிருந்து வந்தாருவாய் முருகையா நன்றாய் வந்தாருவாய்.
செய்யர் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னம் தானே நானே நன்னா.
அவையா பையம்மன் கண்ணுபடி அது மேலே நீரோட்டு வகிரையா மணி சீடம்பே முருகையா வகையாடாவளியம் பெற்றே.
செய்யர் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னம் தானே நானே நன்னா.
அவையா அம்மைக்கு வேடிக்கா வகையிலே வேடத்தேராமானந்தே முருகையா தங்கப்பதி வேலோவாரே.
செய்யர் தன்னே நானே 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 நன்னா. ஓர் தன்னம் தானே நானே நன்னா.
நாகி கூடாதே நல்லோ சன்னங்காதே கூட்டங்குறையாமலே ஐயனே நீ என்ன காக்காரேனே.
செய்யர் தன்னே நானே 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 நன்னே நானே நன்னா. ஓர் தனம் தானே நானே நன்னா.
நானே நானம் தானே நானம் தானே நானே நன்னா. ஒரு நானம் தானே நானே நன்னா.
செய்யர் நன்னே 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 நானே நன்னா. ஓர் தனம் தானே நானே நன்னா. தகதிகதோம் திகதிகதோம் தாதாதையும் தையத்தோம் தை. ரணம் தானே நன்னே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்யர் கந்தபுரி தேவி தந்தமாரி, என்னை காக்க வேணும் இந்த வேலை தாயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்யர் கண்ணபுரத்தவளே மாரி, அவள் காரண சௌந்தரிய தேவி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்யர் சமயபுரத்தவளே மாரி, அவள் சாம்பிராணி வாசகியே தேவி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்யர் பம்பை பிறந்ததம்மா மாரி, அந்த பளிங்குமா மண்டபத்தில் தேவி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்யர் உடுக்கை பிறந்ததம்மா மாரி, அந்த உத்தாச்ச எல்லையிலே தேவி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்யர் பிரம்பு பிறந்ததம்மா மாரி, அந்த பிச்சாண்டி சன்னதியில் தேவி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே, தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்யர் ஓதி வச்ச என் குருவே தேவா, உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் ஐயா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தானே நான நன்னே நானா.
18 வந்துருக்குதா?
செய்யர் குருவே தேவா, உன்னை பல நாளும் நான் மறவேன் ஐயா.
நம்மள அவனே கூட்டிட்டு வந்துடுறது. ஓஹோ. பழக்க வேண்டியதுதான்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்யர் வள்ளி கதை கும்மி தன்னை பாட, எனக்கு வாழ்த்தருள வேணும் அம்மா தாயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்யர் ஆடுது பார் கும்மி அண்ணம் போல.
தாயே குலுங்குது பார் பொன் சலங்கை காலில்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்யார் நன்னே நன்னே நானே நன்னே தனம் தானே நானே நன்னே நானா.
போய் பார்க்கலாம்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
தந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
வீராவள்ளி சரித்திரத்தை கேளுங்கள், தாளம் பேசாமல் கையை தட்டி அசைந்தாடும்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
சமயரத்தம் வீராவள்ளி சரித்திரத்தை கேளுங்கள், தாளம் பேசாமல் கையை தட்டி அசைந்தாடும்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
கொம்புதாரிகள் துள்ளங்குழலுதவே கொடி வெள்ளி சுனியங்கள் கோலாகலமாக.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
கண்ணன்னார் எடுத்த மோசிரகரானே ஓர் குழம்பு அதிரசம் முன்பு வைக்கும் தேன்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே.
ஏறும் மகள் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
குரும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றருகே வாங்கி நின்ற முகம் ஒன்று.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
மாறுபாடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
அறுமுகம் மனபொருள் அருள வேண்டும், அதி அருணாசலத்தில் அமர்ந்த பெருமானே.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
கற்பினை கருதியே கரிளைகள் உண்டு, கலைகள் பல தெரிந்து கணவர் ரதம் கண்டு.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
எந்த குமியானை மழை ஆண்டினாக்கில்லையா, எடுத்துரைப்பார் என்று சொன்னால் இந்த நாட்டிற்கில்லையா.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
சொல்லும் இந்த பூமி தன்னை சொற்கூட்டம் இருந்தால் பிரம்மஞ்ச கதையான பேசூரியரும் வரும்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னா.
தாந்தை.
தினம் தானன்னே நானன்னே நானே நன்னாம் நானன்னே நானன்னே நன்னா.
ஒருத்தர் இல்ல.
தானன்னே நானன்னே நானே நன்னா.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா.
தேசம் புகழும் அரசு செய்து வளர் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா சிங்கர அலங்காரம் ஆகவே எந்தனை சேர்ந்தனை எந்தொரு ராஜமன்னா.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
முன்னோர்கள் செய்த பெரும் பலியோ நம்ம மூதாக்கள் செய்த தவக்குறையோ இந்நாளில் நமக்கு ஒரு பெண் குழந்தை என்று இல்லை இல்லை செய்வன் நம்பி மன்னா.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா.
பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே வென்று கீர்த்தி செய்தால் இக்களம் தண்ணிலோ பெண் குழந்தை இங்கு இல்லை என்று ராஜமன்னா.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா.
சப்பர காவடி தோள் மீது வைத்து சாமி பழனிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கணும் சப்பரம் வருகிறது பாருங்கம்மா.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நன்னா.
திங்களும் கன்னிச்சடையோனே உயர்ந்த மடம் கொன்றை சூடையோனே மங்கள கல்யாணி பார்வதி அம்மாள் மகள் ஒன்று வேண்டும் வாரம் தருவார்.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அன்புள்ள வேட குலபதியதாய அவள் படியொரு பெண் குழந்தை இன்பமுடன் அவர் கொஞ்ச நாளுக்குள்ள விடுவார் என்றுதான் பரமர் சொன்னார்.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
பரமர் வாக்கதும் பொய்யாகாதென்று வேடுவரசனும் அந்த பெண்ணும் அரியரி விரதங்கள் சிற்றோர் தனிலே அவள் படியே வாழ்ந்து வந்தார்.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
தன்னே நாதினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை.
என்ன செய்துவோம் சத்த கன்னிமார்களே, இப்போ இல்லையோரு பெண் குழந்தை எந்த நேக்குவே.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே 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 நானே.
வாங்க வாங்கவே நல்ல மாமுனிவரே, இப்போ மாதுகால பெண் குழந்தை தந்தாருவாயே.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே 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 நானே.
எந்த துயரமே ஒரு சிந்தையகலவே, ஏந்தி விளையாட குழந்தை தந்தாருள்வாயே.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நானே.
கண்ணல் விழிகளே நல்ல காதல் விழிகளே, இப்போ ஆவலாக எடுக்க பெண் குழந்தை வேண்டுமே.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நானே.
தேவலோகத்தில் வாழும் தேவரிஷிகளே, எனக்கு சிந்தைமா என்று போன்ற வந்தருள்வாயே.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நானண்ணாம்.
அரகராவென்று நம்பி ராஜனும் சென்று அங்கே அவர் மனமும் தண்ணீர்தான் தவமும் இருந்தனர்.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நானண்ணாம்.
தவத்தை பார்த்துமே ஈசன் மனமும் மயந்துமே தரணிதனிடம் வந்து நின்றாராம்.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நானே.
ஈசன் வந்ததை நம்பி ராஜன் தெரிந்திட அங்கே இன்பமுடன் தேவியுமாய் மனமும் மயந்தனார்.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நானே.
என்ன வேண்டுமோ வரம் ஏது வேண்டுமோ என்னிடத்தில் கேட்டதனை தந்து விடுகிறேன்.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நானண்ணாம்.
8 நாழிகை இல்லை 8 தினத்திலே ஏற்றவரே வரமதானே அள்ளி தருகிறேன்.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நானண்ணாம்.
ஈசன் பொன்னதை நம்பி ராஜன் தெரிந்திட இன்பமுடன் தேவியுமாய் மனமும் மயந்துமே.
செய்யர் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நானே நானே நானண்ணாம்.
நடந்து வாருமே எந்த மோகனி நாம வாழும் பதிய தேடி விரைந்து போகலாம்.
செய்ய நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே
அமை தகதிகதோம் திகதிகதோம் தாராதையம் தையத்தோம்.
Hey!
நன்னே நானே நன்னா நன்னே நானே நானா
Hey! Hey!
சஞ்சலங்கள் வையாமல் ஓ நீதிமுறை தவறாமல் கிளித்தல் கதிர் கொய்யாமல்
மாறாமல் வள்ளி ஏழை மனம் சோராமல் தரணிகதிர் வரன் மேலே வள்ளி கப்பாலே குரமாதே.
தன்னே நானே நன்னானே நானே நானா ஓ நானே நானே நன்னானே நானே நானா. சார் சின்ன சின்ன கல் பொறுக்கி வள்ளி சிங்கார கவனெடுத்து அந்த அண்ணன் செய்த வரன் மேலே வள்ளி ஆலோலம் பாடுகிறார்.
பச்சை கிளிகள் ஆலோலோ, நல்ல போன பச்சி ஆலோலோ, நல்ல கொச்சி பறவைகள் ஆலோலோ, நல்ல கொண்ட குருவிகள் ஆலோலோ.
சார் தெற்கு திசை மாற்றிடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள். அந்த அண்ணன் செய்த பரன் மேலே நின்று அலோலம் பாடுகிறார்.
குமைகள் ஆலோலோ, நீங்க ஓடி போய் விடுங்கள் ஆலோலோ. அல்ல என்றாலும் இசைந்திடவே, நல்ல ஏங்கிலி சத்தம் இசைத்திடவே.
நிதனில் பாதம் வைத்து வள்ளி பாங்குடனே மனது வைத்து அந்த பிரமுடைய பரன் மீது வள்ளி சிந்தை மகிழ்ந்தே இருந்தார்.
குண்டுடை தாங்குவாளா வெகு சொப்பன பணிகளும் மீறாது அங்கு மாளிகவன் கொண்டு சாடாது குணம் வந்திடும் பச்சியலோடவே.
ஆலோலம் ஆலோலம் என்று அலட்டுகின்றார் குருவிகளே. அந்த தையல் வள்ளிக்கு அவனோசை அந்த சண்முகனும் தானறிய.
வந்த முனி வரனருளே நல்ல வள்ளிய தங்கண்டே போலே அவள் விந்தை மாதியோரதியோ இவ வேலையோ ஊர்வசியோ.
சார் மேனகையோ ஊர்வசியோ அவள் மின்னலொளி தேவதையோ ஜானகியோ பார்வதியோ அம்மன் தைல சந்திர மாமையிலோ.
அடியடிய சேடிகளே நல்ல அக்காவாரே தங்கை மாறே நீங்க ஆடுங்கடி கவுரெடுத்து நீங்க பாடுங்கடி ஆரோரா.
சார் நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நானா.
தாம் தெய்த தகடுகதோம் திகதிகதோம் தாரா தைய தையத்தோம்.
தாய பறவைகளா பறவைகளா பலவிதமாய் வந்து வந்து இறங்குகிறார்.
தத்தினந்தை சொல்லமா சொல்லு. ஆந்தையார் தன்னே நன்னே நனே நன்னா நானே நன்னா தானானே நன்னே நானே நன்னா.
தத்திரம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் பட்சிகளாம் தாயே பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து வந்து இறங்குகிறார்.
ரத்தினம் தைதை சொல்லமா சொல்லு ஆந்தையார் இச்சையெல்லாம் ரெண்டு மணிப்பூரலா மணிப்பூரலா எது போலவா கதை எதுவா.
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் பட்சிகளாம் தாயே பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து வந்து இறங்குகிறார்.
ரத்தினம் தைதை சொல்லமா சொல்லு ஆந்தையார் வாரபுரா ரெண்டு மயில் கோயில்கள் மயில் கோயில்கள் அவனகரே இங்கே வாழுதம்மா.
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் அஞ்சு வர்ண தாயே பச்சை கிளி பச்சை கிளி ஆடி வந்து செந்தினையை கொய்கிறதா.
ரத்தினம் தைதை சொல்லமா சொல்லு ஆந்தையார் மன்னாட்டு அந்த பறவை எல்லாம் பறவை எல்லாம் பறந்து வந்து இங்கே விழுகுதம்மா.
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் இச்சையுள்ள தாயே மணிப்புறவா மணிப்புறவா இன்பமுடன் வந்து வந்து இறங்குகிறார்.
ரத்தினம் தைதை சொல்லமா சொல்லு ஆந்தையார் தென்னாட்டு அந்த பறவை எல்லாம் பறவை எல்லாம் தெம்மாங்கே இங்கே பாடுதம்மா.
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் இச்சையுள்ள தாயே மணிப்புறவா
ரத்தினம் தைதை மணிப்புறவா சொல்லமா சொல்லு
இன்பமுடன் வந்து வந்து இறங்குகிறார்.
ஆந்தையார் வடநாட்டு அந்த பறவை என்ன பறவை என்ன வழுதுரியா இங்கே நிற்கிறம்மா.
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் மானினங்கள் அம்மம்மா மயிலினங்கள் மயிலினங்கள் மௌன கவி வந்து வந்து பாடுகிறார்.
ரத்தினம் தைதை சொல்லமா சொல்லு ஆந்தையார் தூரத்திலே அங்கே கூடு கூடு கோகரத்தாரண்டு பச்சையெல்லாம்.
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் கண்ணங்களே இந்த காகங்களா காகங்களா காணக்கவி வந்து வந்து பாடுகிறார்.
ரத்தினம் தைதை சொல்லமா சொல்லு ஆந்தையார் நேற்றறுத்த அந்த வயலுக்குள்ளே வயலுக்குள்ளே நெற்பறுத்த ரெண்டு தரக்கலாம்.
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் பூங்கிளைகள் அம்மம்மா கதிர் வைக்காமல் கதிர் வைக்காமல் புகை வள்ளி மனோவை
ரத்தினம் தைதை சொல்லமா சொல்லு தீராமல் ஆந்தையார் தங்கத்தினால் ஒரு கவங்கள் செய்த கவங்கள் செய்த மாம்பிரத்தால் அங்கே கொண்டு உருட்டி.
ரத்தினம் தைதை தைட சுந்தரி தாந்தையார் வர்ண வர்ண தாயே பச்சை கிளி பச்சை கிளி வந்தே வந்தே சிந்தனையை கொய்கிறதா.
ரத்தினம் தைதை சொல்லமா சொல்லு ஆந்தையார் வெள்ளியிட ஒரு கவங்கள் செய்த கவங்கள் செய்த வெண்கலத்தால் அங்கே கொண்டு வரட்டி.
ரத்தினம் தைதை தைட தாந்தையா தென்னாட்டு தாயே பறவை கண்ணே.
தினந்தை சொல்லமா சொல்லு.
பறவை கண்ணே. திசை மாறி எங்கே நிற்கிதம்மா?
தாந்தையார் வசந்தனையே அங்கே காவல் செய்ய.
தினம் தைதை.
காவல் செய்ய.
தைட சுந்தரி.
வாங்கி மாறே நாம செல்வோமடி.
தாந்தையா சிந்தினையை நம்ம காவல் செய்ய.
தினந்தை சொல்லமா சொல்லு.
காவல் செய்ய. தேடி மாறி இனி நாமல் செல்வோம்.
தாந்தையார் கைகளிலே அங்கே கவன் பிடித்து.
தினம் தைதை.
கவன் பிடித்து.
தைட சுந்தரி.
கானகத்தே அந்த கிளிரட்ட.
தாந்தையா தங்கத்தாரே நாம கவனி செய்து.
தினந்தை சொல்லமா சொல்லு.
கவனி செய்து. தங்கரியாளங்கே போகிறது.
தாந்தையார் தங்கையிலே நாயகியை.
தினம் தைதை.
நாயகியை.
தைட சுந்தரி.
அனுப்புமம்மா அங்கே காவலுக்கு.
தாந்தையா வெள்ளி மாறே நம்ம கவனி செய்து.
தினந்தை சொல்லமா சொல்லு.
கவனி செய்து. எங்களுக்காங்கே கொண்டு
தாந்தையார் ஊரே சாவையார் எங்கூரே.
தினம் தைதை.
எங்கூரே.
தைட சுந்தரி.
ஒரு நாள் உங்களை நான் வரவேன்.
தாந்தையா தன்னே நன்னே நானே நன்னா.
தினந்தை சொல்லமா சொல்லு.
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
தாந்தையார் வாழ வச்ச ஐயா எங்கூரே.
தினம் தைதை.
எங்கூரே.
தைட சுந்தரி.
பல நாள் உங்களை நான் வரவேன்.
தாந்தையா பட்சிகளாம் தாயே பறவைகளாம்.
தினந்தை சொல்லமா சொல்லு.
பறவைகளாம். பலவிதமாய் வந்து வந்து இறங்குகிறார்.
தாந்தையார் நன்னே நன்னே நானே நன்னா.
தினம் தைதை.
நானே நன்னா.
தைட சுந்தரி.
தானே நன்னே நானே நன்னா.
ஓம் ஜெய ஓம் பாலாலயம் தையத்தரும்.